வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாமக்கல் மனவளக்கலை மன்றம் வெள்ளி விழா சிறப்பு மலர் 9/2/2003. அதுலேருந்து சரணாகதி அப்படின்னு சொல்லி அருள்நிதி மாலா ஜெயப்பிரகாஷ் திருச்சியிலேருந்து எழுதின கடிதத்தை இப்போ நம்ம வாசிக்க போகிறோம். தன்னுடைய அனுபவத்தை அந்த அம்மா சொல்லியிருக்காங்க சரணாகதி அப்படிங்கிற தலைப்பில். மகாவிஷ்ணுவே தன்வந்திரியாக அவதரித்து மக்கள் நோய் தீர்த்தது போல இறைநிலையே மருத்துவ தந்தை மகரிஷியாக மலர்ந்துள்ளது. நமது தீய பதிவுகள் எல்லாம் குருதட்சணையாக பெற்று பரிசுத்தமான அமிர்த கலசமாகிய இன்பமயமான வாழ்வை அருளிய தன்வந்திரி நமது ஆசான் அருள் தந்தை அவர்கள். காயகல்பம் உடற்பயிற்சி முறையாக செய்தாலும் உடலை அளவுக்கு மீறி உபயோகப்படுத்தினால் விளைவுகளை அனுபவித்தே ஆக வேண்டிய சூழ்நிலை. எனது கணவர் ஜெயப்பிரகாஷ் அவர்கள் அடிக்கடி அலுவல் விஷயமாக வெளியூர் செல்ல வேண்டியிருப்பதால் உணவு நீர் சரிவர அருந்தாமல் சிறுநீரக கற்கள் ஏற்படும் தொல்லை உண்டு. ஒருமுறை இடுப்பு வலி ஏற்பட்டு எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததில் 2 சிறுநீரகங்களிலும் அள்ளி தெளித்தாற் போல 14 to 16 சிறு சிறு கற்கள். 1 அல்லது 2 கற்களை எதிர்பார்த்த எங்களுக்கு சற்றே மன தளர்வு. அன்று இரவு எங்களை நலம் விசாரிக்க வந்த டாக்டர் நண்பர் ஒரே வழி பின்பக்கம் எல்போர்டாக கிழித்து 2 சிறுநீரகங்களிலும் உள்ள கற்களை எடுத்து விடுவதுதான் என்றார். இரவு முழுவதும் குழப்பமான சிந்தனை. சர்ஜரிக்கு பிறகு கற்கள் உருவாகாது என்று என்ன நிச்சயம்? வாழ்நாள் முழுமைக்கும் மருந்து உண்ண வேண்டுமே என்ற கவலை. காலையில் எழுந்ததும் உடைந்த குரலில் நண்பர் முத்துவிற்கு ஃபோன் செய்கிறேன். சர்ஜரி தான் ஒரே வழி என்று ஃபேமிலி டாக்டர் கூறிவிட்டார் என்றேன். எந்த டாக்டர் என்ன சொன்னாலும் கவலையே படாதீர்கள். நம்ம யூனிவர்சல் டாக்டருக்கு மேலே ஒரு சிறந்த டாக்டர் உண்டா என்ன? இப்போதே அமர்ந்து மகரிஷிக்கு ஒரு கடிதம் எழுதுங்கள் என்றார். அதுவரை அருள் தந்தையை கேட்க வேண்டும் என்ற எண்ணமே எழவில்லை. ஏதோ மலையை தலையில் சுமப்பது போல் ஒரு பாரம். பட்டென்று விடை கிடைத்த ஒரு மகிழ்ச்சி. கடிதம் எழுதினால் போய் சேர 2 நாள் ஆகும். மகரிஷி கடிதத்தை பார்க்க வாய்ப்பு இருக்குமோ? அப்படியே பார்த்தாலும் பதில் வர நேர தாமதம் ஆகுமோ என்ற சந்தேகம். 1997ஆம் ஆண்டு பெல்லில் மகரிஷி பேசும்போது, என்னை நேரில் வந்து ஆழியாரில் பார்க்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. எப்போதெல்லாம் என்னை நினைக்கிறீர்களோ அப்போதெல்லாம் வான்காந்தத்தில் கலந்து சூக்குமமாக உங்கள் உயிரில் கலந்து விடுவேன் என்று கூறி அருளியது நினைவிற்கு வந்தது.
அப்படியே பாயை விரித்து அமர்ந்து, அருள் தந்தையே, உங்கள் அன்பு குழந்தையை தங்கள் காலடியில் சமர்ப்பிக்கிறேன், தங்கள் வழிகாட்டுதல் படி நடக்க சித்தமாயிருக்கிறேன் என்று ஆழ்ந்த துரியாதீத தவத்தில் வேண்டி நின்றேன். 10 நிமிடத்தில் போன் ஒலிக்கிறது. கண்ணை மூடிய நிலையில் சென்று போனை எடுத்து காதில் வைக்கிறேன். வாழ்க வளமுடன். நான் பேராசிரியர் திண்டுக்கல் தாமோதரன் பேசுகிறேன். எனது வீட்டிற்கு ஹோமியோபதி டாக்டர் வெள்ளைச்சாமி வந்துள்ளார்கள். உடனே காரை எடுத்துக்கொண்டு நண்பர் ஜெயப்பிரகாஷை அழைத்து வரவும் என்றார். யூனிவர்சல் டாக்டர் மகிமையை என்னவென்று கூறுவது? அப்பாயின்மெண்ட் இல்லை, லாங் கியூ இல்லை, கற்றை கற்றையாக கரன்சி செலவில்லை. அடுத்த நொடியில் ஆனந்த நடனம். உடனே செல்ல இயலாவிட்டாலும் மறுநாள் சென்று டாக்டர் வீட்டு புஷ் டோர் தள்ளிவிட்டு உள்ளே சென்ற போது மகரிஷியின் பெரிய புன்னகை சிந்தும் படம். மகளே, உன் துன்பமெல்லாம் தீர்ந்து விட்டது என்று அருளாசி கூறியது. பின் மடமடவென்று வலியே இல்லாமல் கற்கள் வெளியேறின என்று சொல்லவும் வேண்டுமா? 3 மாதங்கள் கழித்து மகரிஷியை நேரில் சந்திக்கும் வாய்ப்பு. அருள் தந்தை முதலில் வினவியது, பிரகாஷ் நல்லா இருக்காங்களா? எனது கணவரின் பெற்றோர் மட்டுமே தற்போது இல்லை, வாஞ்சையுடன் விழிக்கும் பெயர். மற்ற அனைவரும் ஜெயப்பிரகாஷ் அல்லது ஜேபி என்றே கூப்பிட்டு பழக்கம். மெய்சிலிர்த்து நின்றேன். எல்லாம் உணர்ந்த பரபிரம்ம ஸ்வரூபத்தின் முன் மனம் நிறைந்த நன்றியுடன் கைகூப்பி நின்றேன் அப்படின்னு சொல்லி திருச்சியிலிருந்து அருள்நிதி மாலா ஜெயப்பிரகாஷ் அம்மா அவர்கள் தன்னுடைய அனுபவ உரையை அதில் விளக்கியிருக்காங்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.